நற்பவி நற்பவி நற்பவி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமாக இருக்கீங்களா? 14 நாள் ஆச்சு வீடியோ போட்டு. ஏதாவது யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருந்தால் தான் போடணுன்ட்டு, அதனால தான் நான் என்றைக்குமே போடுறதில்ல. ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு. இப்போது சனி பெயர்ச்சி வருது 29. எல்லோரும் அந்த சனி பெயர்ச்சிக்கான விஷயத்தை பாருங்கள். நான் அனுப்பியிருக்கிற வீடியோவை பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சனி வந்து நமக்கு ஃப்ரெண்டு தான். பயப்பட வேண்டிய அவசியம் யாருக்கும் கிடையாது. சித்தர் வழிபாட்டில் இருக்கிற நம்ம எல்லாருமே வந்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு நட்சத்திரங்களுக்கும் சித்தர்கள் இருக்காங்க. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். மீண்டும் தேவைங்கிறவங்க எனக்கு கேளுங்க, நான் சொல்கிறேன். அந்த வழிபாடு என்றைக்குமே இருக்கணும். அது பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எழுந்துக்கிறது, அபிஜித் முகூர்த்தத்தில் நம்ம ப்ரே பண்ணுறது, இதெல்லாம் பெரிய ஒரு விஷயம். நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜிஸ் நிறைய சேர்ந்துட்டுருக்கு. அக்டோபர் மாதத்துலேருந்து நம்ம இதை பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ரொம்ப ஒரு பெரிய விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம அறியாமல் நம்மக்கிட்ட நிறைய பாசிட்டிவ் எனர்ஜிஸ் வந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கே தெரியும், வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் இருக்க தான் இருக்கும். அதை பற்றிலாம் நம்ம யோசிக்கக்கூடாது. அது என்றைக்குமே இருக்கணும். மேடு பள்ளம் என்றைக்குமே இருக்கணும். அப்போ தான் நம்ம விழுந்தால் தான் எழுந்துக்கிற பயிற்சி வரும். விழாமையே போயிட்டு இருந்தோம்னா சோம்பேறி ஆகிடுவோம். அதனால் அதெல்லாம் இருக்கணும். அதே மாதிரி நடக்காத ஒரு விஷயத்தை, இல்லாத ஒரு விஷயத்தை நினச்சி சில பேர் பயந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, நமக்கு என்னவோ அது நம்மக்கிட்ட இன்றைக்கி இருக்கும். என்றைக்குமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இன்றைக்கி கையில் நம்ம கையில் ஒரு 10 ரூபா இருக்குது. அதை பாசிட்டிவாக நம்ம திங்க் பண்ணணும். கொடுக்குறவனும் பாசிட்டிவாக நம்ம கொடுக்கணும், வாங்குறதும் நம்ம பாசிட்டிவாக வாங்கணும். நம்ம கொடுக்கும்போது பாசிட்டிவான எண்ணத்தோடு கொடுக்க கற்றுக்கணும். ஏன்னா அந்த பைசா எப்படி எங்கேருந்து வந்ததுன்னு தெரியாது. அது புனிதமாக வந்ததா இல்லை ஏதாவது பாவ செயலேருந்து நமக்கு வந்திருக்கா, அந்த பணம் யார்கிட்டேருந்து எப்படி வந்தது நமக்கு தெரியாது. நம்மக்கிட்ட வரும்போது அது பாசிட்டிவாக இருக்கணும்னா நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். அது கையில் வரும்போதே நற்பவி நற்பவின்னு செலவு பண்ணும்போதும் சரி, வாங்கும்போதும் அந்த பழக்கம் இருக்கணும். சித்தர்களுடைய வழிபாடு என்றைக்குமே இருக்கணும். முந்தா நேற்று கூட எங்கள் வீட்டில் ஒரு பட்டுப்பூச்சி வந்துருச்சு திடீர்னு ராத்திரி. ரொம்ப சந்தோஷப்பட்டேன், பரவாயில்ல, திரும்ப சித்தர் வந்து நம்மளை சுற்றின்னு தான் இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ என்றைக்குமே நமக்கு ஞாபகப்படுத்தின்னு தான் இருப்பார். நம்ம மறந்தால் கூட நம்மளை ஞாபகப்படுத்தின்னு தான் இருப்பாருங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த எலுமிச்சம்பழம் மாற்றுறீங்களா? இந்த மாதம்லாம் யாருமே கரெக்டாக ரெஸ்பாண்டே பண்ணலை. எனக்கு வருத்தம் தான். 2 மாதம் பண்ணீங்க, அதுக்கப்புறம் அப்படியே மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ரெகுலராக பண்ண கற்றுக்கணும். அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ்ஸை அதை அப்சர்வ் பண்ணி எடுக்கும். அவ்வளோ பவர்ஃபுல். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண கற்றுக்கோங்க. பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். நல்ல ஸ்லோகங்கள் கேளுங்க. நான் கொடுத்த மியூசிக்கை கேளுங்க. ரெகுலராக வந்து மூச்சு பயிற்சி பண்ணுங்கள். இதெல்லாம் ரொம்ப ஒரு அவசியமான ஒரு விஷயங்கள். வாழ்க்கையில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா நல்ல தூக்கம் வேணும். இந்த தூக்கம்லாம் வரணும்னா இந்த மாதிரி விஷயங்கள் ஹேபிட்ஸ் நம்மக்கிட்ட இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ரைஸை கம்மி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சுகர் பேஷண்ட்லாம் சப்பாத்தி சாப்பிடணும், அதெல்லாம் பொய்.
சுகர் சப்பாத்தியில் என்ன இருக்கோ அரிசியில் இருக்கிறது எல்லாம், சப்பாத்தி கொஞ்சம் பொறுமையாக ஜீரணம் ஆகும், இது ஃபாஸ்ட்டாகிடும், அவ்வளோதான். நல்ல காய்கறிகள் சாப்பிடுங்க, பழங்கள் சாப்பிடுங்க, இயற்கையான காற்று வாங்குங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் இயற்கை காற்று, சும்மா ஏசியை சம்மர் வந்தாச்சு ஏசியை போட்டுன்னு உட்காந்துருக்கணும், ஃபேனுக்குள்ளேயே உட்காந்துருக்கணும், வெளியில் காற்று காலங்கார்த்தால சாயங்காலம் கொஞ்சம் நடங்க. இந்த காற்று பயிற்சியெலாம் நமக்கு இருக்கணும். இதெல்லாம் இருக்கும்போதே நம்ம மைண்டு பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ப்ளசண்ட்டாக இருக்கும். அடுத்து எதை நோக்கி நம்ம போகணும் அப்படிங்கிற ஒரு தாட் ஃபார்ம் நம்மக்கிட்ட என்றைக்குமே இருக்கணும். நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நாளைக்கு நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து கரெக்டாக வழி நடத்த முடியும். நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற டென்ஷனை அடுத்தவங்க மேலே காட்டக்கூடாது. குழந்தைங்க தூங்கும்போது அதை பாருங்கள், நீங்கள் இருக்கிற நம்பிக்கையில் தான் தூங்குறது. அதனால் அதை பார்த்தீங்கனாலே நீங்கள் வந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான ஒரு விஷயம் என்னன்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இதெல்லாம் பாருங்கள், சித்தர்களோட பாடல்கள் யூடியூப் எல்லோரும் வச்சுட்டு இருப்பீங்க, பாருங்கள். நிறைய சித்தர்களுடைய வீடியோஸு, அவங்க சொன்ன கருத்துக்கள் எல்லாமே அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் பாருங்கள். அந்த சும்மா அந்த ரோட்டில் ஆக்சிடென்ட்டு, திருடி போகிறது, குத்துறது கித்துறது, இந்த வீடியோ, அந்த மிருகம் வந்து இன்னொன்று கடிச்சு திங்கிறது, இதெல்லாம் பார்க்காதீங்க. அதில் என்ன உங்களுக்கு சந்தோஷம்? அடுத்தவங்க கஷ்டப்படுறதில்ல ஒன்றும் கிடையாது. சித்தர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்காங்களா, அதை கேளுங்க. அதே மாதிரி எல்லா ஜோசியரும் சொல்கிற ராசி பலனை கேட்டுன்னெலாம் இருக்காதிங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமாக சொல்லுவாங்க, புரியுறதா? நான் ஒரு ஸ்டைலில் எல்லோரும் ஒவ்வொருத்தர் ஒரு விதமாக சொல்லியிருப்போம். அதில் இருக்கிற நல்ல விஷயம் எதை நோக்கி போகணும், அதில் வந்து என்றைக்குமே பாசிட்டிவானதை நம்ம எடுத்துக்கூடாது. நெகட்டிவான ஒரு விஷயம் சொல்கிறாங்களா, அதில் நம்ம அலர்ட்டாக இருக்கணும், பயப்படக்கூடாது. பாதுகாப்பாக இருங்க அப்படின்னா பாதுகாப்பாக, ஐயோ பாதுகாப்பாக இருங்கன்றக்கா நமக்கு ஏதோ ஆகிடுமோன்னு நினைக்கக்கூடாது. இந்த மாதிரி எண்ணங்களை நீங்கள் வளர்த்துக்கணும். வளர்த்துக்கும் போது தான் இந்த புது வருஷம் வரப்போகிறது நமக்கு சிறப்பானதாக இருக்கும். இந்த மார்ச் 29க்கு அப்புறம் உண்மையாகவே நம்ம எல்லாருக்குமே நல்ல ஒரு லைஃப் இருக்குது. இந்த வருஷம் வந்து குரு பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது, சனி பயிற்சி இருக்குது. 3 பயிற்சிகளும் வர சிறப்பான வருஷம் இந்த வருஷம். அது பாட்டில் வரும், அது பாட்டில் போகும். நம்ம அதை யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. நம்ம பண்ணுற விஷயங்களை நோக்கி போகணும். அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்னன்னு நம்ம ஃபார்வேர்டை நோக்கி போக கற்றுக்கணும். புரியுறதா? அதனால் நான் சொன்ன கருத்துக்களை கேளுங்க. அந்த ஏழரை சனி அப்படிங்கிற பயம்லாம் வேண்டாம். சனி பயிற்சி என்னவோ அதை பாருங்கள், அதில் என்ன சொல்லியிருக்கேன்னு பாருங்கள், அது தெரிஞ்சுக்கோங்க. மியூசிக்ஸை கேளுங்க, நல்ல இசையை கேளுங்க. மூச்சு பயிற்சி ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வாக்கிங்லாம் போங்க. அந்த மியூசிக்கை போட்டுன்னு அழகாக பார்க்கலாம், மற்ற இடத்துலாம் வாக்கிங் போகலாம். அந்த மாதிரி ஒரு விஷயங்களை ரெகுலராக பண்ணுங்கள். நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நிம்மதியாக தூங்கணும். படுத்தா 2 நிமிஷத்துக்குள்ளே தூக்கம் வருதா, அதோட சிறப்பு எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி விஷயங்களை பழகிக்கோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நான் சொல்லணும், இதை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு தோணித்துன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என் நம்பர் தெரியலையா? 7397420655.
7397420 655. வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, நிம்மதியாக இருங்க. எல்லோருக்கும் என்னோட நமஸ்காரம். நற்பவி நற்பவி நற்பவி. இறைஞானம், உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி, நீண்ட ஆயுள், சகல ஐஸ்வர்யங்கள், நல்லொழுக்கம் தந்து வாழ வைத்து கொண்டிருக்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி. கேளக்கிய சித்தருக்கு நன்றி, சுந்தரானந்தருக்கு நன்றி, என் தாய் தந்தைக்கு நன்றி, என் குருமார்களுக்கு நன்றி, என் ஆன்மாவிற்கு நன்றி, என் மனதிற்கு நன்றி. நடந்த நன்மைகளுக்கு நன்றி, நடக்கும் நன்மைகளுக்கு நன்றி, நடக்கப் போகும் நன்மைகளுக்கு நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி.